மனுமக்களின் தந்தையே, இந்த பிள்ளைகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் வசத்தில் வைத்து உமக்கேற்றபடி நடக்கவும் அவர்களை நித்திய வாழ்வுக்கு கொண்டு வரவும் செய்தீரே. இந்த புனிதமான ஊழியத்தையும் பொறுப்பான காரியத்தையும் நிறைவேற்ற எங்களுக்கு உதவியாக உமது ஞான வரத்தை தந்தருளும். நாங்கள் அவர்களுக்கு எதை கொடுக்கக்கூடாதோ அதை நிறுத்தவும் கற்பியும். எப்போது கண்டிக்க வேண்டியதோ அப்போது கண்டிக்கவும், எப்போது அரவணைக்க வேண்டியதோ அப்போது அரவணைக்கவும் செய்வீராக. சாந்த குணத்தில் எங்களை பலப்படுத்தியருளும். அவர்கள் பேரில் கவலையும் கவனமும் உள்ளவர்களாயிருக்கவும் அந்த பிள்ளைகளுக்கு இலக்காரம் கொடுக்கிறதினாலும் அதிகமாய் தண்டிக்கிற மூடத்தனத்திலும் இருந்து எங்களை விடுவித்தருளும். வார்த்தையாலும் நடத்தையாலும் அவர்களை ஞானத்திலும் பக்தியிலும் கூர்மையாய் நடத்த எங்களுக்கு உதவி செய்யும். அதனால் மோட்ச வீடாகிய பரம ராஜ்யத்தில் பிதாவோடும் தூய ஆவியோடும் ராஜ்ய பரிபாலனம் செய்து நாங்கள் அளவறுக்கப்படாத நித்திய பேரின்ப பாக்கியத்தை அனுபவிக்க சேர்த்து கொள்ளும். ஓ மோட்சவாசிகளுடைய பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறோம். நீர் அவர்களுடைய கடவுளாகவும் தகப்பனாகவும் எங்கள் இரட்சணியத்துக்கு வேண்டிய ஞான வரங்களை தந்தருள்வதுடன் எங்கள் வசத்தில் வைத்திருக்கும் பிள்ளைகள் இவ்வுலக தந்திரங்களில் சாதுரியமாய் நடந்து சோதனைகளை வெல்லவும் பசாசின் கண்ணிகளினின்று அவர்களை விடுவிக்கவும் தயை புரியும். அவர்கள் இருதயத்தில் உமது வரப்பிரசாதத்தை பொழிந்து தூய ஆவியின் கொடைகளை கொடுத்தருளும். அந்த அருளினால் அவர்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துநாதரிடத்தில் உயரவும் கடவார்கள். அப்படியே அவர்கள் விசுவாசத்தோடு உமக்கு ஊழியம் செய்த பின் உம்மோடும் தூய ஆவியோடும் ராஜ்ய பரிபாலனம் செய்கிற எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துநாதருடைய பேருபலன்களின் மூலமாய் மோட்ச ராஜ்யத்தில் உமது சமூகத்தில் வந்து ஆனந்த பாக்கியத்தை அடைய கடவார்கள். ஆமேன்.